சிஷினா தான் நல்லா இருந்திருப்பாரியா.
பொதுமக்களுக்காக தானே உட்கார்ந்து இருக்கிறோம் நாங்க. என்ன அடாவடியா
அவங்க கூட சேர்ந்து தான் கெட்டாரு அவரு.
ஜனங்களை விட
உள்ள உள்ள அப்படியே அங்க
அதான் அண்ணாண்ட வந்து உட்காருங்க எல்லாரும். போடுங்க இன்னும் ஒரு நாற்பது போலீஸ் யாரும் விடாது.
நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்களா நிக்கிறாங்க போல எல்லாரும்.
நம்ம ஆளுங்க வெளியே நிக்கிறாங்க.
கிரண்பேடி ஏத்து. ஆ அதான் சொல்றேன். இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்ன தெரியுமா? மக்கள் இறந்த பிறகு சுச்சுவேஷன் என்ன? யாரு இல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, நாங்க ரெடியாகிறோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ரொம்ப மோசமான நிலைமை என்னன்னு சொன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு மேல டிடிஎஸ் இருக்கு. ஆனா இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தாறு இப்படி இருக்கு. இதனால வந்து பல பகுதியில் புதுச்சேரி மாநிலத்தில் தட்டாஞ்சாவடி தொகுதி, முதலமைச்சர் தொகுதி தட்டாஞ்சாவடி தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, உருளையன்பேட்டை தொகுதி, அரியாங்குப்பம் தொகுதி, மணவெளி தொகுதியில், உப்பளம் தொகுதியில், முதலியார்பேட்டையில் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எங்க இருக்கிற? அம்மா உண்ணாவிரதமா உட்காந்துக்கிறான் ராஜ்நிவாசுக்கு எதிர்க்க. ஆமாம்.
இந்த காமராஜர் நகர் பகுதியும் இருக்குது. நிறைய நகர பகுதியில் நிறைய. இப்போ ராஜ்பவன் கூட, ராஜ்பவன்லேயே அமைச்சருடைய பொதுப்பணித்துறை அமைச்சருடைய தொகுதியிலேயே இந்த நிலைமை, இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு பிபிஎம் இருக்கிறது. இது வந்து நிறைய பேர் வந்து இது வரைக்கும் வந்து பன்னிரெண்டு பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. அதாவது உருளையன்பேட்டையிலையும் நெல்லித்தோப்புலையும் இறந்துருக்கிறாங்க. இப்போ அதே போல் இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு இப்போ இன்னைக்கு நெல்லித்தோப்பில் தோட்டக்கால் பகுதியில் முப்பத்தாறு பேர் பாதிக்கப்பட்டு தண்ணி தண்ணி இப்போ கெட்டுப்போன தண்ணி குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. அரசு மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடி தண்ணீர் கொடுக்க முடியாத அரசு எதுக்கு இருக்கணும் புதுச்சேரியில்? முதலமைச்சர் போய் பார்த்தாரா அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை? சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் போய் பார்த்தாரா? அவர் தொகுதியிலே இருக்கு, அந்த தொகுதி அவர் தொகுதியிலே போய் அவர் பார்க்கல. அது மட்டும் இல்லாம இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கேன்ல தண்ணி கொடுத்தா மட்டும் அந்த பிரச்சனை தீர்ந்துருமா? எவ்வளவு நாளைக்கு இவங்க கொடுப்பாங்க? இந்த குடிதண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் வரை நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஆளுநருக்கு தெரியாதா குடித்தண்ணீர்ல மக்கள் இறந்தது தெரியாதா? ஆளுநருக்கு தெரியாதா குடித்தண்ணீர்ல மக்கள் மருத்துவமனையில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியாதா? நாங்கள் போய் ஆளுநரை பார்த்து மனு கொடுக்கணுமா? எதுக்கு மனு கொடுக்கணும்? மக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த அரசு முன் வரணும். அதுக்கு அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். எதுக்கு இந்த அரசு? இந்த அரசு ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே முதலமைச்சர் அமைச்சர் எல்லாம்.
இந்த இடத்துல உட்கார கூடாதுங்க. இந்த இடத்துல உட்கார இடமா இது?
வெளியேறு, வெளியேறு, மக்களுக்கு உதவாத அரசு வெளியேறு, வெளியேறு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆளுநரை கண்டிக்கின்றோம், பிஜேபியை கண்டிக்கின்றோம், என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம். அமைதி முறையில் போராட்டம் பண்ணுப்பா. ஏன் விட மாட்டீங்க? நான் எப்படின்னா கையில ஆயுதமா வச்சுக்கிறேன், ஏன் விட மாட்டீங்க? சார், அமைதி முறையில் போராட்டம் பண்ணு சார். சார், வழி விடுங்க சார். சார், வரட்டும் சார், வரட்டும் சார்.
கூப்பிடுவார் சார், கூப்பிடுவார் சார், கூப்பிட்டு கேட்க போறாரு, கேட்பாரு சார். ஏன்னா அவரு உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னா அது நிக்கணும் இல்லைங்களா? கவர்னர் கவர்னர் உங்ககிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அது நீங்க கேட்டு கேட்டு ஆகணும் இல்லைங்களா? அவரு தெரியும் சார், தெரியும் சார், தெரியும் சார்.
அதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் அதான் சொல்றேன், கிரண் பேடியா பார்த்தாலும்
அதனால தான் சொல்றோம், அதனால தான் சொல்றோம், வாங்க. தெரிஞ்சதால தான் சொல்றோம், வாங்க. தெரிஞ்சதால தான் சொல்றோம்.
ஞானவேல்.
மக்களுக்கு பிஸ்கெட் தண்ணி கொடுக்கணும் அந்த கவர்மெண்ட்ல.
அண்ணா போலாண்ணா.
தலைவர் வாங்க.
இல்ல இல்ல, ரிவர்ஸா திருப்பிக்கோ, அது பேக் லைட்.
புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும், புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளுக்கும், நகர பகுதிக்கும், கிராம பகுதிகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிதண்ணீர் மக்களுக்கு கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. அதை செய்ய வேண்டும் என்று நாம் கோரி அவர் கோரியிருக்கிறோம். இந்த நம்ம இந்த தர்ணா உக்காரலன்னு சொன்னால் இந்த கூட்டமே நடத்தியிருக்க மாட்டார் கவர்னர். அந்த சூழ்நிலை, அதாவது இந்த இந்த அரசு ஒரு மெத்தனமாக இருக்குது. இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படல, மக்கள் உயிரை பற்றி கவலைப்படல.
அதாவது முதலமைச்சர் போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, இறந்தவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் கூறல, அதே போல பொதுப்பணித்துறை அமைச்சரும் அதே போல இந்த மக்களை வந்து சந்திக்கல. ரெண்டு லிட்டரு can கொடுக்குறேன்னு சொன்ன ரெண்டு ரெண்டு கேனு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது பாதி பாதியிலே நின்று போச்சு. ஏதாவது எனக்கு இந்த ஆட்சி மனிதநீர் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. இது குறுகிய காலம்தான். இதற்கு பிறகு எங்காவது இறப்பு ஏற்பட்டால் எங்களுடைய போராட்டம், காங்கிரஸ் கட்சியுடைய போராட்டம் வெடிக்கும்.